அடுத்த வீடியோ பாருங்க. PGTRB Tamil 2025. முதல் கேள்வி, தமிழ் நாடக இலக்கண நூல் வேண்டுமென நாடகவியல் என்னும் நூலை எழுதியவர் பரிதிமாற் கலைஞர். ரெண்டாவது கேள்வி, தமிழ் நாடக மறுமலர்ச்சி தந்தை, தமிழ் நாடக மறுமலர்ச்சி தந்தை மோசூர் கந்தசாமி முதலியார். மூணாவது கேள்வி, எம்ஜிஆருக்கு நடிப்பு பயிற்சி அளித்தவர், எம்ஜிஆருக்கு நடிப்பு பயிற்சி வந்து அளித்தவர் யாருன்னா தேப்போ கிருஷ்ணசாமி பாவலர். நாலாவது கேள்வி, மதுரை தேவிபாலா வினோத சங்கீத சபை தோற்றுவித்தவர். மதுரை தேவிபாலா வினோத சங்கீத சபை தோற்றுவித்தவர் நவாப் ராசமாணிக்கம். நவாப் ராசமாணிக்கம். அஞ்சாவது கேள்வி, கலைவாணரின் துணைவியார் மதுரம் அம்மையார். கலைவாணரின் துணைவியார் மதுரம் அம்மையார். ஆறாவது கேள்வி, பக்கிம் சந்திரரின் துர்க்கேச நந்தினி என்ற வங்க கதையை தமிழில் நாடகமாக்கியவர் நவாப் ராசமாணிக்கம். ஏழாவது கேள்வி, குடந்தையில், குடந்தைன்னா அதாவது கும்பகோணம், முழுக்க முழுக்க குடந்தையில் முழுக்க முழுக்க 60-70 பெண்களை கொண்டே நாடக கம்பெனி நடத்தியவர் பாலாமணி அம்மையார். அடுத்தது எட்டாவது கேள்வி, தமிழுக்கு தம் வாழ்நாளையே தியாகம் செய்தவர், தமிழுக்கு தம் வாழ்நாளையே தியாகம் செய்தவர். நள்ளிரவிலும் கண் விழித்து பணியில் எழுதுவது இவரது வழக்கம். யார் அப்படின்னா பரிதிமாற் கலைஞர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.